அன்பு நேயர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் காணவிருப்பது விரும்பியதை தந்தருளும் சிறுவாபுரி முருகன் ஸ்தல வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி இக்காணொலியில் அறிந்து கொள்வோம் எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள் வாருங்கள் காணொலிக்குள் செல்வோம் சிறுவாபுரி முருகன் சிறப்பு வாய்ந்தவன் மட்டுமல்ல தன்னை நாடிவரும் வரும் பக்தருக்கெல்லாம் வரங்களை வாரிக் கொடுப்பவன் என்று அருணகிரிநாதர் தன் திருப்புகளில் பாடியுள்ளார் இத்திருப்புகளில் அருளாளே மகிழ்வாக எதிர்காண வரவேணும் உயர்தோளா வடிவேலா முருகேசா பெருமாளை என ஒரு வாக்கியமாக அமைவது போல் வேறு எந்த ஒரு திருப்புகளிலும் அமையவில்லை இவ்வூர் சிறுவாபுரி சின்னம்பேடு சிறுவை தென் சிறுவாபுரி குசலபுரி என்றும் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது சிறுவர்களான லவன் குசன் பாலமுருகன் வந்த இந்த இடம் சிறுவாபுரி அதாவது சிறுவர்கள் புரி என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது சிறுவாபுரி முருகன் கோவில் சென்னையிலிருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் சென்னை டு கொல்கத்தா நெடுஞ்சாலையில் தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது பக்தர்கள் விரும்பியதை வழங்கும் சக்தி வாய்ந்த இந்த முருகனை ஸ்ரீ பாலசுப்ரமணியர் என்று அழைக்கின்றனர் சிந்தையில் சிறுவை முருகனை நினைத்தாலே போதுமாம் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும் ஸ்தல புராணம் திரேதா யுகத்தில் ராமர் அஸ்வமேத யாகம் செய்ய விருப்பம் கொண்டார் அப்போது யாக பசுவாக அனுப்ப வேண்டிய குதிரையை ஏவிவிட்டார் அந்த குதிரை வால்மீக முனிவர் ஆசிரமத்திற்கு வர அங்கு வளர்ந்த ராமரின் பிள்ளைகள் லவனும் குசனும் அந்த குதிரையை கட்டி போட்டனர் இதனை அறிந்த ராமர் உடனே லட்சுமணனை அழைத்து குதிரையை மீட்டு வரச் சொன்னார் குதிரையை மீட்டு போக வந்த லட்சுமணனாலும் சிறுவர்களை வெல்ல முடியவில்லை இறுதியில் ராமரே நேரில் வந்து சிறுவர்களிடம் போரிட நேர்ந்தது இறுதியாய் லவனும் குசனும் தந்தையென்று அறியாது ஸ்ரீராமரிடமே போர் புரிந்து பின்பு பணிந்த தலம் சிறு பிள்ளைகள் இங்கு போர் தொடுத்ததால் இத்தலம் சிறுவர் பொற்புரி என அழைக்கப்பட்டது சிறுவர் என்றால் குழந்தைகள் பொற்புரி என்றால் போர் நடத்துவது என்று தமிழில் பொருள் முதலில் சிறுவர் அம்பு ஏடு சண்டைக்காக தங்கள் அம்புகளை எடுத்த குழந்தைகள் இவ்வாறு சிறுவர்களான லவனும் குசனும் விட்ட இடமே சிறுவரம்பேடு என்று வழங்கப்பட்டது நாளடைவில் சிறுவாபுரி என்று மருவியது முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்ய செல்லும் வழியில் சிறுவாபுரியில் இலைப்பாறிவிட்டு சென்றார் என்றும் இந்த ஆலயத்தில் தங்கி அமுது உண்ட இந்திரன் மற்ற தேவர்களுக்கு வீடுபேறு கிடைக்க வேலவன் அருள் புரிந்தார் என்றும் ஸ்தல புராணம் கூறுகின்றது முருகம்மை என்ற முருக பக்தைக்கு சிறுவாபுரி முருகன் நிகழ்த்திய அற்புதம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன் முருகம்மை என்ற முருக பக்தர் சிறுவாபுரியில் வாழ்ந்து வந்தார் அவர் இங்குள்ள முருகப்பெருமானின் தீவிர பக்தராக இருந்தார் இந்த அம்மையார் எப்போதும் முருகன் நாமத்தையே உச்சரித்து வந்தார் முருகனின் தீவிர பக்தராக இருப்பது பிடிக்காத இவரது கணவர் ஒருநாள் கோபத்தில் இவரின் கரத்தை துண்டித்து விட்டார் அப்படியொரு நிலையிலும் முருகப்பெருமானையே நினைத்து அவரின் திருநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார் அவரின் பக்தியில் மகிழ்ந்த முருகப்பெருமான் அவருக்கு காட்சி அளித்து வெட்டப்பட்ட கைகள் சுவடே இல்லாமல் அப்படியே உடலுடன் இணைந்தது இந்த அற்புதம் இந்த தலத்தில்தான் நடந்தது இதனை தவத்திரு முருகதாச சுவாமிகள் பாடல் மூலமாக எழுதியுள்ளார் ஸ்தல அமைப்பு சிறுவாபுரி முருகன் கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான கோவில் இந்த கோயிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாக உள்ளது உயரமான கொடிமரம் அதற்கு முன்பாக மரகத பச்சை மயில் வீற்றிருக்கிறது இதை போன்ற பச்சை மயில் அமைப்பு வேறெங்கும் காண முடியாது தென்மேற்கு மூலையில் மரகதக்கல்லில் சூரியன் சந்நிதியும் கிழக்கே ராஜகணபதி மரகதக்கல்லில் காட்சியளிக்கும் சந்நிதியும் உள்ளன மூலவருக்கு தெற்கு பகுதியில் அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில் அடுத்து வள்ளியும் முருகப்பெருமானும் கைகோர்த்து நின்ற நிலையில் திருமண கோலத்துடன் காட்சி தருகிறார் இத்தகைய திருக்கோலத்தினை காண்பது அரிது நீண்ட காலம் திருமணம் நடக்காதவர்கள் இந்த சந்நிதியில் வந்து பூஜைகளும் வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்தால் விரைவில் திருமணம் கைகூடி வரும் கருவறையில் மூலவர் பாலசுப்பிரமணியர் நான்கரை அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் முன் வலக்கரம் அடியவருக்கு அபயம் அளிக்க வலக்கரம் ஜெபமாலை ஏந்தியிருக்க முன் இடக்கரம் இடிப்பிலும் பின் இடக்கரம் கமண்டலமும் தாங்கி சாஸ்தா கோலத்தில் அருள்பாலிக்கிறார் கோயிலின் கருவறையை நோக்கி அருணகிரிநாதர் உருவ சிலை உள்ளது அருணகிரிநாதர் பலமுறை இக்கோயிலுக்கு சென்று பல திருப்புகள் பாடல்களை பாடியுள்ளார் மற்றும் முனீஸ்வரர் சந்நிதியும் அபிஷேக மண்டபமும் உள்ளது பைரவர் சண்டிகேஸ்வரர் ஆகியோர்களுக்கும் தனி சன்னதிகளும் ஈசான்ய மூலையில் நவ கிரகங்களும் அமைந்துள்ளன ஆலயத்தின் பின்புறம் அன்னதான குடமும் ஸ்தல தீர்த்தமான ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்குளமும் உள்ளன கோவிலை சுற்றி வரும் வழியில் ஸ்ரீ மரகத விநாயகர் சன்னதியும் அருகில் ஸ்தல விருட்சமான மகிழம்பு மரமும் உள்ளன ஸ்தல சிறப்பு இந்த கோயிலில் உள்ள அனைத்து விக்கிரகங்களும் மூலவர் பாலசுப்பிரமணியர் தவிர அனைத்து பச்சை கல்லால் ஆனவை வள்ளியை திருமணம் செய்த முருகன் இங்கே வந்து இருவரும் திருமண கோலத்துடன் கைகோர்த்து நின்ற நிலையில் அருள்பாளிப்பது மிகவும் சிறப்பு வேறு எங்கும் இந்த காட்சியை காண இயலாது வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து வேண்டிக்கொண்டால் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது ஐதீகம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வந்தால் சொந்த வீடு கனவு நனவாகும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் ஆழமாக பதிந்து உள்ளது இதனால் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக இங்குள்ள முருகனை நாடி வரும் பக்தர்கள் கூட்டம்தான் அதிகமாக காணப்படுகிறது திருவிழாக்கள் சித்திரை பிறப்பு வைகாசி விசாகம் ஆடி பூஜை தீபாவளி சூரசம்ஹாரம் நவராத்திரி கார்த்திகை தீபம் மார்கழி பூஜை தைப்பொங்கல் திருவிழா தைப்பூசம் மகா சிவராத்திரி பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன பிரார்த்தனை மற்றும் நேர்த்திக்கடன் கடன் சிறுவாபுரி முருகனை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது மேலும் இந்த கோவிலுக்கு ஆறு செவ்வாய்க்கிழமைகள் வந்து முருகனை மணமுருக வேண்டி கொண்டால் திருமண தடை பிள்ளை ஆரோக்கியம் மற்றும் அனைத்து பிரச்சனைகளும் விலகும் மற்றும் நாம் விரும்பிய அனைத்தையும் ஈடேற்றித் தருவார் என்பது ஐதீகம் கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும் ஒவ்வொரு மாதமும் விசாகம் பௌர்ணமி சஷ்டி வாராவாரம் செவ்வாய் வெள்ளி வியாழன் ஆகிய நாட்களில் சிறப்பான வழிபாடுகள் நடக்கும் செவ்வாய்க்கிழமைகளில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையில் ஆலயம் திறந்திருக்கும் என்ன நேயர்களே இக்காணொளி பிடித்திருந்தா இக்காணொலியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன் விரும்பியதை வழங்கும் சிறுவாபுரி முருகப்பெருமானை தரிசித்து அவரது அருளினை பெறுவோம் எனவே நேயர்களை இக்காணொலியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் முருகனின் அருள் கிடைக்கச் செய்யுமாறு வேண்டுகின்றேன் இக்காணொலியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி வணக்கம் மீண்டும் நாம் வேறொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி